ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கருவேப்பிலை, இதோட பூண்டு நாலு பல், கத்திரிக்காய் அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே கல்லுப்பு, வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்கு நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வேகட்டும். சைடில் நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதையெல்லாம் வதக்கி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்தோடனையும் இந்த அரைச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட நிறையா ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கத்திரிக்காய் புளி வாசனை எல்லாம் போகிற வரை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டு கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வச்சுக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.